ஸோ நான் இதை வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். ஆக்சுவலாக இந்த DMD அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு ஒரு 5K கிட்ட இருந்துச்சு இந்த ப்ராசஸ். அதாவது நம்ம இதை எடுக்கிறதுக்கு ஒரு 5K செலவாகுது. அது வந்து நம்ம கிளினிக்ல ஃப்ரீயாக பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், நாங்கள் இந்த 75th year செலிப்ரேஷனை முன்னிட்டு இந்த டிஜிட்டல் மெரிடியன் டயக்னோசிஸ் பரிசோதனையை வந்து நாங்கள் கட்டணம் இல்லாமல் பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம், அதனால் சில இடங்களில் வந்து அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் வந்து பயனடைகிறாங்க. சரி, ஒரு 3 நாள் நீங்கள் செலவு பண்ணி ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணுற ஒரு விஷயத்தை 3 நிமிஷத்தில் வந்து நீங்கள் முடிக்க முடியும். சரி, ஒரு 3 மினிட்ஸில் உங்களோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது, ஃப்யூச்சரில் என்ன மாதிரி பிரச்சனை வரக்கூடும், அதை எப்படி தவிர்க்கலான்ற வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த 75 இயர்ஸ் ஆஃப் லெகசி அப்படின்னும் போது நாங்கள் டீமாக பேசணும். ஏதாவது ஒரு மக்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயத்தை வந்து கிடைக்கிற மாதிரி பண்ணணும், ஈஸியாக அவைலபிளாக ஃப்ரீயாக பண்ணணும் அப்படின்னு. ஸோ அப்போ தான் வந்து எங்களுக்கு ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது. நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது இல்லையா? ஸோ ஹெல்த் எப்படி இருக்குது, நம்ம எப்படி இருக்கோம், நம்மளோட இன்டர்னல் ஆர்கன்ஸ் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, எதனால் நமக்கு ஹேர் ஃபாலிங் இருக்குது, ஸோ அந்த மாதிரி நிறைய கொஷின்ஸோடு இருக்கிறதுனால இந்த டெஸ்ட்டை வந்து நம்ம ஃப்ரீயாக பண்ணலாம் for anybody. So doctor Wahab's branches இப்போ திருவான்மியூர், செங்கல்பட் அண்ட் மஹேந்திரா வேர்ல்ட் சிட்டி 3 பிரான்ச்சஸ்லுமே வந்து இந்த டெஸ்ட்டுக்காக அப்ரோச் பண்ணுறவங்க வந்து இமீடியட்டாக அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்து டெஸ்ட் எடுத்து அண்ட் அந்த டெஸ்ட்டில் என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத ஒரு எக்ஸ்பர்ட் டாக்டர்கிட்ட கன்சல்ட்டும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க சில ஸ்டெப்ஸ் எடுத்து நார்மலாக அவங்களோட லைஃப் ஸ்டைல், ஃபுட் ஸ்டைல் மாற்றி நிறைய பேருக்கு பலன் இருக்குது. ஒருவேளை சிகிச்சை தேவைப்படுதுன்னா அதுக்கான அட்வைஸும் அவங்களுக்கு கொடுக்குறோம்.
இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற பிரச்சனையே நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிக்க முடியலன்றது தான். ஒரு பிரச்சனைக்கான காரணம் தெரிஞ்சால் அதை நம்ம சரி பண்ண முடியும். எல்லா டெஸ்ட்டும் எடுத்து இன்னும் சஃபரிங்கில் இருக்கிற பேஷண்ட்டை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது மூலமாக நல்லா இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட எந்த பிரச்சனை வரக்கூடும்ன்றதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி எலிமினேட் பண்ணலாம். அதே மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் மெடிசனில் பார்த்தீங்கன்னா நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிச்சா கூட அதை குணமாக்குறதுக்கான சிகிச்சை கிடையாது. ஒரு சர்ஜரி, ஒரு ஆக்சிடென்ட், இன்ஜுரிஸ், இதுக்கு வந்து அலோபதியை விட சிறந்த சிகிச்சை முறை கிடையாது. ஆனால் எல்லா நோய்க்குமே அந்த சிஸ்டத்தில் வந்து பதில் இல்லை. ஸோ இதை மக்கள் உணரணும். மருந்தில்லாத சிகிச்சை முறைகளை முதல்ல அவங்க ட்ரை பண்ணணும்.
ஓகே.
எளிமையான சிகிச்சை முறைகளை மேற்கொண்டு அவங்க குணம் அடைஞ்சிட்டாக்கா ஒரு டாக்டருக்கே வேலை இருக்காது. ஸோ எங்களுடைய நோக்கமே நோய் இல்லாத மருந்தில்லாத ஒரு உலகத்தை 2030க்குள்ளே படைக்கணும். Disease free drugless world before 2030 அப்படிங்கிறது தான் எங்கள் ப்ரொஃபஸரோட விஷன். அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணி இந்த சர்வீஸை தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த மக்கள்கிட்ட இந்த மனமாற்றம் தேவை.